Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு kulambu recipe தாங்க பார்க்க போகிறோம். மட்டன் வாங்கினீங்கன்னா ஒரே ஒரு டைம் இந்த குழம்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். mutton puli kulambu தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். மீன் குழம்பு டேஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி மட்டன் போட்டு ரெடி பண்ண போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்திக்கோங்க. இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இது தனியாக இருக்கட்டும். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்த பருப்பு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்திக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினாவே போதும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் பூண்டு அது கூடவே 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வரணும். கொஞ்சம் உப்பு சேர்த்தி கூட வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட 1/4 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். எலும்பு கறியாக பார்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எலும்பு கொழுப்போடு சேர்த்து செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வெங்காயம் தக்காளி கூட மட்டனை நல்லா வதக்கிக்கணும் ஃபஸ்ட்டு. எல்லா டைமும் நம்ம கரம் மசாலா சேர்த்து செய்கிறதுக்கு ஒரு டைம் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பவுடர் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மட்டனில் ஒரு டைம் இந்த மாதிரி puli kulambu வச்சு பாருங்கள், அதுக்கப்புறம் அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். அந்த கேப்பில் ஒரு 1/4 கப் அளவு தேங்காவை நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கறி நல்லா வதங்கி எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். நான் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் நம்ம மூடி விசில் விட்டணும் கறி வேகிறதுக்கு.
உங்களுக்கு தெரியும்ல மட்டன் எவ்வளோ வேகணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. நான் ஒரு 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ கடைசியாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சைஸில் புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அது சேர்த்திக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். கடைசியாக கொத்தமல்லி தூவிட வேண்டியது தான். சூப்பரான mutton puli kulambu ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சாதம், சப்பாத்தி இது கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மட்டன் எடுத்தீங்கன்னா ஒரு டைம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நல்லா சாஃப்டான mutton puli kulambu சுட சுட சாதத்து கூட ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.